இன்றைக்கி நான் செஃப் வெங்கடேஷ் பட் சாரோட முள்ளங்கி தொக்கு தான் செய்ய போகிறேன். முள்ளங்கி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு முள்ளங்கியை தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு இருபது பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கணும். கொஞ்சமாக புதினா, ரெண்டு தக்காளி, புளி தண்ணி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கருவேப்பிலை போட்டு, பச்சை மிளகா போட்டு தாளிச்சிக்கணும். வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் பூண்டு போட்டு வதக்கணும். முள்ளங்கியை இது கூட சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக விடணும். ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு வேக விடணும். நான் ஏற்கனவே முள்ளங்கி கூட உப்பு சேர்த்து வச்சுருந்ததுனால இந்த டைமில் உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு போட்டு வேக விடுங்க. முள்ளங்கி எயிட்டி பர்சன்டேஜ் வெந்ததும் புதினா சேர்த்துக்கணும். நான் இன்க்ரீடியன்ஸில் புதினா சொல்ல மறந்துட்டேன், அதனால் கண்டிப்பாக இதுக்கு புதினா சேர்த்துக்கணும். அடுத்து தக்காளியை இதை கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நான் ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கங்க. இந்த டிஷ் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். சின்ன வயசுலேருந்தே இந்த காய்கறியெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி அது கூடவே எனக்கு பிடிக்காத காயில் ஒன்று இந்த முள்ளங்கியுமே. ஆனால் இப்போ வளர வளர தான் குழந்தைங்களாம் பிறந்ததுக்கப்புறமா அந்த காய்கறியோட அருமையே எனக்கு புரியுது. அதனால் எந்த அளவுக்கு காயெல்லாம் வந்து சாப்பிட முடியுமோ அதை வந்து நான் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதும் காஷ்மீரி சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சமாக வெல்லமும் ஆட் பண்ணிக்கினா தொக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், உண்மைக்கே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.